வணக்கம் மக்களே, திருப்பத்தூர் மாவட்டத்தில் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முருகன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். பசலிக்குட்டை அப்படின்னு சொல்கிற ஒரு முருகன் கோவில் திருப்பத்தூர்லேருந்து திருவண்ணாமலை போகக்கூடிய ஒரு சாலையில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஊர் பெயரும் வந்து பசலிக்குட்டை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து ஒரு சின்ன குன்றுக்கு மேலே தாங்க இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்கு போன்ற நாட்களெல்லாம் வந்து ரொம்ப விமர்சையான திருவிழாக்கள்லாம் அந்த கோவிலில் வந்து கொண்டாடுறாங்க. சக்தி வாய்ந்த ஒரு கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம இன்றைக்கி வந்து இங்கே பார்க்க வந்திருக்கோம். நான் வந்து நேரத்தில் இந்த கோவில் வந்து இன்னும் திறக்கல, ஈவினிங் நேரத்தில் தான் வந்திருக்கேன். கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரம்மியமான சூழலில் மிகவும் அமைதியான ஒரு இடத்துல தான் அமைஞ்சிருக்குங்க. ஆடி கிருத்திகை மட்டும் இல்லைங்க, தைப்பூசம் போன்ற நாட்களில் கூட இந்த கோவிலில் வந்து சிறப்பு திருவிழாக்கள்லாம் நடத்துகிறாங்களாம். பால் காவடி, அலகு குத்துதல் போன்ற விஷயங்கள்லாம் நடக்குது. நேர்த்திக்கடனை வந்து மக்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திம்மனாமுத்தூர் அப்படின்ற ஊராட்சிக்கு உட்பட்டு தான் இந்த பசலிக்குட்டைன்ற கோவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவில் இருக்கக்கூடிய ஊர் பெயரும் அதே தான் சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய சுவாமி பெயர் வந்து சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு நீங்கள் அப்படியே கொஞ்ச நேரத்திலே மேலே ஏறி வந்துடலாம். சின்ன ஒரு குன்று தான். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இந்த கோவிலுடைய அந்த விழாக்கள்லாம் வரும்பொழுது இதை ஒட்டி அந்த ஊரில் இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரிகள்லாம் வந்து விடுமுறை வந்து விட்டுருவாங்கங்க. அந்த மாதிரியான விழாக்கள்லாம் இந்த கோவிலில் வந்து இருக்குது. பால் காவடி மட்டும் இல்லைங்க, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, தேர் இழுத்தல் போன்ற பொதுமக்கள் வந்து அலகு குத்துதல் எல்லா விதமான பண்டிகைகளும் அந்த நேர்த்தி கடன்கள்லாம் வந்து செலுத்த முடிகிறத வந்து பார்க்க முடியுது. இன்னிசை கச்சேரி, வான வேடிக்கையெல்லாம் நடத்துகிறாங்க இந்த கோவிலுக்கு. இதெல்லாம் எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசலிக்குட்டை முருகன் கோவில்னு சொல்லிட்டு யூடியூப்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்த பக்தர்கள் வந்து சில வீடியோக்கள்லாம் வழங்கியிருக்காங்க. அதில் திருவிழாவில் பார்க்கும்பொழுது இந்த கோவில் இப்போ எப்படி காலியாக இருக்கிற மாதிரி இப்போ தெரியுது பாருங்கள். இந்த இடங்கள்லாம் பெரிய பெரிய ராட்சத ராட்டினங்களும் அந்த பசங்க விளையாடக்கூடிய கேம்ஸோ எல்லாமே வந்து போட்டு வேறு மாதிரி இந்த இடத்த வந்து மாற்றி வச்சுருப்பாங்க. சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த ஊர் மக்களுக்கு கண்டிப்பாக இந்த கோவில் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டு தான் இருக்கும் விழா காலத்தில். அதே போன்று சக்தி வாய்ந்த கோவில்ன்றதால நேர்த்தி கடன்களுக்கும் ஒரு முக்கியமான கோவிலாக தான் இது இருக்குது. நான் வந்து மேலே கோவிலை வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே கீழே வந்துட்டேங்க. கீழே வரும்போது தான் பார்க்கும்போது நிறைய பேருக்கு இது குலதெய்வம் கோயில் மாதிரியும் தெரியுது. அந்த குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்வாங்க பாருங்கள். அந்த குழந்தை பிறந்தால் எடைக்கு எடை போடுதல் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. தொட்டில் இருந்தது, அம்மன் சன்னதி அதெல்லாம் கூட இருந்துச்சு. ஒரு முருகன் கோவிலில் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு எல்லா இதுவும் இருக்கிறத ரொம்பவே பார்க்கவே நல்லா இருந்துச்சுங்க. சாதாரணமாக இல்லை, கோவில் அவ்வளோதானே அப்படின்னு நினச்சிட்டு நான் கீழே வந்து பார்க்கும்பொழுது நிறைய சன்னதிகள்லாம் இருந்துச்சு. உள்ளே போயிட்டு பார்க்கும்பொழுது அம்மன் சன்னதியெலாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த கோவிலில் வந்து நம்ம ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து வழங்கலான்னு பார்த்தா அந்த திருவிழா நாட்களை நம்ம கண்டிப்பாக திருப்பத்தூரில் போயிட்டு ஒரு நாள் வீடியோ எடுத்து மக்களுக்காக வழங்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோவையும் பாருங்கள். திருப்பத்தூர் மாவட்டம் அப்படின்றதால கண்டிப்பாக இந்த கோவிலை பார்த்துட்டு நீங்கள் வேறு மற்ற பிளேஸ் எது பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றுலா தலங்கள் ஏலகிரி மற்றும் ஜலக்கம்பாறை நீர்வீழ்ச்சியெலாம் இருக்குது. முடிஞ்சால் பாருங்கள்.